அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கைவல்ய நவநீதத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தத்துவ விளக்கப்படலம். தத்துவ விளக்கப்படலம். இந்த சரீரம்னா என்ன, இந்த சரீரத்தினுடைய அடிப்படையான இயக்கம், தாத்பரியம், இதில் இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்கள், கரணங்களுடைய செயல்பாடுகள், எந்தெந்த கரணங்கள் எங்கெங்கே இருக்குது, அதை பற்றி கைவல்யம் ஒரு விளக்கமான செயல்பாட்டை சொல்லித்தருது. இதில் ரொம்ப முக்கியமானது முதல்ல தத்துவ விளக்கம். தத்துவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அதை பற்றி சந்தேகம், சந்தேக தெளிதல் படலம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிடுறாங்க. ரெண்டாவது தெளிதல் உண்டாகும். இப்போ அதில் பாருங்கள், ஏற்கனவே போன தடவை லாஸ்ட் பாட்டு என்ன படித்தோம், ஞாபகம் இருக்கா? யாருக்கா ஞாபகம் இருக்கா? பக்கம் இருபத்தி ரெண்டு பாட்டு, பாடல் பாடல் இருபத்தி ரெண்டு பாருங்க. சாதனமின்றி தானே? ஆமாம். அவர் என்ன சொல்றாரு? குரு உபதேசம். குரு உபதேசத்தில் நான் காலையிலே சொன்ன உங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். dhyanam பண்ணும் பொழுது நாம் dhyanam செய்கின்ற தேவதை அல்லது எண்ணம் அல்லது manthiram, இதை விட்டீங்க அப்படின்னா இவைகளில் மனதை ஒரு முகமாக செலுத்தக்கூடிய நிலை வந்தால் அது அபரோட்ச ஞான நிலைக்கு போகும். இல்லை அப்படின்னா பரோட்சம். பரோட்சம்னா என்ன? வெறும் செவி வழி செய்தியாக போயிடும். கேட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோங்கிறத மட்டும் போயிடும், பயனற்று நிற்கும். அபரோட்ச gnanam வேணும், அனுபவம் வேணும்னா சாதனம், சாதனம் செய்யணும். இப்போ அதை பற்றி தான் அடுத்து சொல்கிறாங்க பாருங்க.
என்னென்ன விளக்கம் சொல்றாரு பாருங்க. என்னென்னலாம் தத்துவத்தில் நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்பொழுது அவர் சொல்றாரு பாருங்க. இன்னது தேகம் தன்னை அறியறதுன்னா என்ன சாமி அப்படின்னு சீடன் கேட்குறான். குரு சொல்றாரு, தன்னை அறிந்தவன் தலைவனான உள்முகமாக அந்தராத்மான்னு பேரு, அந்தர்யாமி அப்படிம்பாங்க. உள்முகமாக இருக்கக்கூடிய ஈஸ்வர தோற்றத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது குரு சொல்றது. ஆனா சீடன் என்ன பண்றான், தன்னை அறியாதவன்னு ஒருத்தன் இருப்பான் அந்த உலகத்துல. எல்லாருக்கும் தான் எல்லாரையும் தெரியும், தன்னை எல்லாரும் தெரிஞ்சுட்டு தான் இருப்பாங்க. பேர் கேட்டால் சொல்லுவாங்க, நீ எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இதெல்லாம் சகஜமாக எல்லாரும் சொல்கிறது தானே அப்படின்னு சொல்கிறார். ஆனால் குரு என்ன சொல்கிறார், இல்லைப்பா, இந்த தன்னை அறிதல் இல்லை, உடலினுள் இருக்கின்ற உயிர் சரீரத்தை ஆராய்ந்து, பிறகு குணங்களை ஆராய்ந்து, பிறகு தத்துவம் சொல்லுகின்ற இடங்களை தனித்தனியே பிரித்து பார்த்து இதுபோன்று புரிந்து கொண்டு இறுதியாக யார் ஒருவன் நிலைக்கின்றானோ அவனுக்கு புருடன் அல்லது புருஷன் அப்படின்னு பேரு அப்படின்னு சொல்றார். இதை அவங்க எந்த விதத்தில் சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
இன்னது தேகம் தேகி
பாருங்க, இன்னது இது தேகம், இது தேகத்துக்கு உரியவன் அப்படின்னு பிரிச்சு பார்க்கணுமா.
இவன் என உணர்வான் யாம்.
அடுத்தது என்ன சொல்றார் பாருங்க, இவன் என உணர்வான், இன்ன பொருள்தான் தான் என்று உணர்கின்ற நிலை என அறிந்து.
அன்னவன் தன்னை தானென்று அறிந்தவன் ஆகுமென்றார்.
இந்த நான் அப்படின்னு தன்னை தெரிஞ்சுக்கிறதுனா என்ன, அவர்கள் சொல்கின்ற நோக்க பாவம்னு பேரு. எதை நோக்கி சொல்கிறார்கள், எதை நீங்கள் தெரிந்துக்கணும், நீங்க எதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களது நோக்கம் தெளிவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இந்த உடல் நான் அல்ல. ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இதுக்கு ஒரு சூத்திரம் இருக்கிறது. உன்னால் அறியப்படுகிற எதுவும் நீ அல்ல அப்படிங்கிற ஒரு சின்ன ஷார்ட் ஃபார்ம் வச்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை போயிட்டே இருக்கோம். அதில் முதல்ல என்ன சொல்கிறாங்க, உடம்பை பற்றி சொல்கிறாங்க. இந்த உடம்புல நீ யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு சொன்னது முதல் நிலை. அடுத்து என்ன சொல்றாரு, இல்லைப்பா இந்த கையை தூக்கு என்றால் தூக்குகிறது, இறக்கு என்றால் இறக்குகிறது, எடு என்றால் எடுக்கிறது, வை என்றால் வைக்கிறது. அப்பொழுது இந்த தத்துவம் யாரோ ஒருவர் கட்டளைக்கும் கீழ் இயங்குகிறது. அதனால இந்த சரீரம் நீ அல்ல அப்படின்றார். இது உனக்கு புரியுதா பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னது இது தேகம் உடல் தேகி உள்ளே இருக்கின்றவன் அப்படின்னு பிரித்து பார்க்கின்ற தெளிவு உனக்கு இருக்கிறதா அப்படிங்கிறதான் அதனுடைய உள்ளார்ந்த கருத்து. அடுத்து பாருங்க,
சொன்னபின் தேகியார் இத்தூலம் அல்லாமல் என்றார்.
அவன் என்ன கேட்குறான்? என்ன சாமி தேகம் வேற தேகி வேறையா? தேகம்னு ஒன்று இருக்கு, தேகின்னு ஒருத்தன் இருக்கிறானா? உடல்னு ஒன்று இருக்கு, அதை இயக்குபவன் ஒருத்தன் இருக்கிறானா அப்படின்னு கேட்காம கேட்குறாரு. இன்னது தேகம் தேகி என்று சொல்லும் பொழுது, என்ன சாமி உடம்பு தான் இன்னவன், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இன்னவன் யாரு? உடம்பு தானே. அதுக்கு என்னம்மா சொல்றாரு பாருங்க, திரும்ப பாருங்க என்ன சொல்றாரு.
சொன்னபின் தேகியார் இத்தூலமல்லாமல் என்றார்.
அவன் என்ன சொல்றான்? என்ன சாமி நீங்க சொல்றபடி பார்த்தா இந்த தூள தேகம் தானே நீங்க சொல்றக்கூடிய அந்த தேகி, உடம்பு இல்லாம ஒன்று தனியா இருக்குதா என்ன? உடம்பு தானே இயங்குது, உடம்பு தானே நீங்க சொல்றதை கேட்குது அப்படின்னு சொல்றான். அப்ப சுவாமி என்ன சொல்றாரு? குருநாதர் அதை இல்லை என்று மறுக்கிறார். எப்படி மறுக்கிறார் பாருங்க.
பின்னது கேட்ட ஐயர் பீழையும் நகையும் கொண்டார்.
அவர் என்ன பண்றாரு? பரவாயில்லையே கொஞ்சம் சொல்றத யோசிக்கிறான் அப்படின்னு பீழையும் நகையும் கிண்டல் பண்றாரு. எப்படி கிண்டல் பண்றாராம்? பரவாயில்லையே யோசிக்கிற போல இருக்கே அப்படின்றாராம். பீழையும் நகையும். பீழைனா கேலி பண்றது. கேலி பண்ணிக்கிட்டே என்ன பண்றாராம்? சிரிக்கிறாரு. அது எப்படி சிரிக்கிறாரு? ஓ, நாமெல்லாம் இங்கே பேசும்போது சொல்ல மாட்டாங்களா, பெரிய இவர் அவரு, பெரிய என்ன சொல்றது ஜான் கென்னடி கண்டுபிடிச்சாரு இவரு அப்படிம்போம்ல, அது போல அவரும் சொல்ல பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டியே அப்படின்னு சொல்றார். சொல்லி படிங்க, அடுத்த பாட்டு படிங்க.
தேகமல்லாமல் வேறே தேகியார் காணேன் என்றார்.
அவர் என்ன சொல்றாரு? குரு குருநாதர் சொல்லிட்டார், புரியுது போல இருக்குன்னு. ஆனால் அவன் என்ன சொல்றான்? சாமி தேகம் இல்லாது இந்த உடம்பு தெரியுது இல்லை கண் கூட, பிரத்யக்ஷம்னு பேர். இதுக்கு என்ன பேரு? பிரத்யக்ஷம், நேரடியாக பார்க்கறதுன்னு அர்த்தம். தேகம் அல்லாது, ஒன்று நேரடியாக பார்க்குறேன் சாமி, இந்த தேகம் அல்லாது தேகின்னு ஒருத்தவனை நான் பார்க்கலையே, காணேன். என்ன சாமி உடம்பு தெரியுது நீங்கள் சொல்கிறது நியாயம், உடம்பு உள்ள ஒருத்தன் இயக்குறான்னு சொல்றீங்களா, அது எப்படி எங்கே இருக்குது சாமி அப்படின்னு கேட்கறது போல கேட்கும் பொழுது குரு என்ன சொல்றாரு?
மோகமாம் கனவில் வந்து முளைத்தவன் எவன் என நீ சொல்வாய்.
அவர் என்ன கேட்குறார் சிஷ்யன்ட்ட, இப்பா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் படுத்து தூங்குற எப்படி விளக்குறாரு பாருங்க. தூல சூக்ஷம காரண இது மூணையும் எப்படி விளக்குறாருன்னு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, எப்பா நீ தூங்குற, தூங்கும்போது கனவுல உன்னை நீயே பார்க்குற இல்லையா, உன்னை நீயே பார்க்கிறாய். நீ போய் எங்கேயோ என்ன பண்ற, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி கனவு காண்ற, இல்லை உங்ககிட்ட யாராவது ஏதாவது கொடுக்குற மாதிரி கனவு காண்ற, இல்லை நீ கோயிலுக்கு போகிற மாதிரி கனவு காண்கிறாய். அப்படின்னா
சோகமாம்
அந்த கனவுல வராரு இல்லையா ஒருத்தர், நீ தூள தேகம்தான் அப்படின்னா நைட்டில் எழுந்து கோயிலுக்கா போற? தூங்கும் போது கோயிலுக்கு எழுந்து போறியா? இல்லை இல்லை. அப்போ தூள தேகம் கீழே கிடக்கு. யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க இல்லையா, இந்த கனவுல கனவுல யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கல, கனவுல என்ன வாச்சான், முளைத்த அப்படின்னா என்ன, உதித்தன்னு ஒரு அர்த்தம். கனவுல என்ன பண்ணுதான், முளைச்சி வருதான் ஒன்று, யாருக்கிட்டயோ போற பேசுற வர, அப்ப அது யாரு, கீழே கிடந்தது யாரு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இது எல்லாம் கனவு வந்து தெளிஞ்ச பிறகு என்ன நடக்கும்? கனவு வந்து போச்சு, தெளிஞ்சாச்சு, காலையில் எழுந்தோம்னா ஓ கனவா அப்படின்னு அறிவு சொல்லுது. அப்போ தூல தேகம் கீழே கிடந்தது, சூக்ஷம தேகம் கனவில் வந்து பேசிட்டு போச்சு. காலையில் விழிச்ச உடனே அறிவு என்ன சொல்லுது, இது கனவு அப்படின்னு விளக்குது. காரண தேகம் என்னது? காரணம், ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு உங்களுக்கு விளக்கம் சொல்லுது. இப்போ அது போல அவர் என்ன சொல்றாரு, கனவில் முளைத்த, கனவில் முளைத்த.
சோகமாம் கனவு தோன்றா சுழுத்தி கண்டவனார் சொல்வாய்.
அவர் என்ன சொல்றாரு, சோகமாம் கனவு ம் தோன்றான்னா என்ன, முதல்ல படுத்துட்ட, அப்ப தூள தேகம் கிடந்தது. கனவு வரும்பொழுது ஒரு தேகம் வந்து போச்சு. தன்னை மறந்து கனவு இல்லாம தூங்குறோம்ல, அதுக்கு என்ன பேரு? சுழுத்தின்னு பேரு. சொல்லுங்க. கடந்தது நல்லா தெரிஞ்சுங்க. படுத்து கிடந்தது என்னது? தூள தேகம், தூள தேகம். கனவுல பார்த்தது சூக்ஷம தேகம். ஆழ்ந்து தூங்குனது சுழுத்தி.
அது காரண காரிய. அடுத்தது காரண காரிய உடம்புன்னு ஒன்று இருக்கு. அப்ப இது மூணையும் என்ன சொல்றாரு? சுழுத்தி தன்னிலை மறந்துட்டல, அப்ப அது யாருன்னு கேட்கிறாரு. இது மூணும் புரியுதா உனக்கு? விளங்குதா? கிடந்த தேகம் எது, கனவுல வந்தது எது, தன்னிலை மறந்து உறங்கியது எது? படிங்க.
ஆக நீ நனவினில் என்னும் அறிவுதானே ஏது சொல்வாய்.
அவர் என்ன சொல்றாரு? கிடந்தது உடம்பும் நீ கிடையாது, கனவுல வந்துட்டு போனதும் உனக்கு தெரியுது, நல்லா தூங்குனன்னு சொல்ற. அப்ப மூணையும் எப்ப சொல்ற? கண் விழித்து தெளிந்த பின்பு சொல்லுகிறாய். ஆக மூன்று தேகத்தையும் கண்டவன் எவனோ அவன்தானே, அவனுக்கு தான் இந்த இடம், மூன்றாவது இடம்னு இல்லாம இந்த மூன்று விஷயங்களையும் கண்ட அறிவுதான் நீ அப்படிங்கிறார். தூல தேகம் கீழே கிடந்தது, சூக்ஷ்ம தேகம் கனவுல வந்தது, நல்லா தூங்குனது காரணம், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இது மூன்றையும் கண்டு பகலிலே தெளிந்து இது வெறும் தூக்கம், நிலையற்றது, வந்து போனது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இல்லையா? இதுக்கு என்ன பேரு? நீதானே அது, அந்த விளக்கம் சொன்ன அறிவுதான் நீ அப்படிங்கிறாரு. இது உனக்கு புரியுதா, யோசி அப்படிங்கிறார். அடுத்தது பாருங்க, படிங்க, அடுத்த பாட்டு படிங்க.
நனவு கண்டது
பாருங்க, நனவை கண்டது எது? நனவை கண்டது அறிவுதான் நினைவை கண்டது.
நான் கண்ட நனவுள நினைவு நீங்கி.
நனவுல நனவு என்ன? விழிச்சிருக்கும் போது நினைவு நீங்கியது இடம். புரியுதா உங்களுக்கு? விழிச்சுக்கிட்டே இருக்கேன், நினைவு நீங்குது, அப்படியே கொஞ்சமா தூக்கம் வருது, அப்ப நினைவு நீங்குது. நினைவு நீங்கி சரீரம் தன்னிலை மறக்குது. மறக்கும் பொழுது உள்ளே இருக்கிற சூட்சம நாடி வேலை செஞ்சு அது என்ன பண்ணுது? கனவாக கன்வெர்ட் ஆகுது. அப்புறம் கனவும் என்ன ஆகுது? கனவும் நழுவுது. இதுக்கு என்ன பேருன்னா முப்பாழ்னு பேரு. நல்லா தெரிஞ்சுங்க. சாக்கரை, சொப்பன, சுழுத்தி. சாக்கரம் என்பது நினைவு. சாக்கரத்துக்கும் சொப்பனத்துக்கும் நடுவுல என்ன இருக்கு? ஒரு பாழ். பாழ்னா என்ன? என்ன நடக்குதுன்னு தெரியாது. நல்லா தெரியுதா? நினைவுல இருக்குங்க. நினைவுலேருந்து நினைவு தப்பும் பொழுது என்ன நடக்குது? சூட்சமத்துக்கு போயிடுது. அப்ப இடையில என்ன நடந்ததுன்னு தெரியுதா? தெரியல. அதுக்கு ஒரு பாழ்னு பேர். பாழ்னா இருட்டு. என்ன பேரு? இருட்டு அப்படின்னு பேர். அடுத்தது தூளத்துக்கும் சூட்சமத்துக்கும் இருந்தது. அப்புறம் சூட்சமத்துக்கும் காரணத்துக்கும் இருக்கும். சூட்சமத்துக்கும் காரணத்துக்கும் ஒரு பாழ் இருக்கு. என்னது? கனவுல அங்கங்க ஓடுது ஓடியாருது எல்லாம் செய்தாலும் கூட கொஞ்ச நேரத்துல கனவும் தன்னிலை மறக்குது. மறக்கும் பொழுது ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்விடுகிறது. அந்த ஆழ்ந்த உறக்கத்துக்கு போன உடனே அது ஒரு பாழ். கனவுக்கும் ஆழ்ந்த உறக்கத்துக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியல. லிங்க் ஆகுதா, ஜிங்க் ஆகுதா, ஒன்று ஒன்று பிரியுதா, இது ஏதாவது தெரியுதா? தெரியல. அதனால அது எத்தனாவது பாழ்? இரண்டாவது பாழ். சுழுத்திலிருந்து விழிப்புக்கு வரீங்களா மறுபடியும் இல்லையா? எங்க இருந்தீங்க தெரியல, எங்க இருந்தோன்னு தெரியல. விழிப்பு வந்து போச்சு. இப்ப விழிப்புக்கும் இந்த கனவு நனவு சுளுத்தி, சுளுத்திலேருந்து விழிப்புக்கு வரோம். எங்கே இருந்து வந்தோன்னு தெரியுதா? தெரியல. அப்ப வந்தோன்னு மட்டும் தெரியுது, உறக்கத்திலிருந்து வந்தோன்னு தெரியுது. ஆனால் எங்கே இருந்தோம்னு கேட்டா பதில் இருக்கா? இல்ல. இருக்கா இல்லையா? இல்ல. இதோட எத்தனை பாழாச்சு? எத்தனை பாழு? ஆமா, திருவாசகமா திருமந்திரமோ பாடுது. முப்பாலுக்கும் ஆமா முப்பால், முப்பால் இல்ல, முப்பாலுங்கிறது வேற, அது வேற, பால் வேற, பால் வேற, பால் இழு, பாலுங்கிறது வேற, அந்த பால் வேற. புரியுதுங்களா? முப்பாலுக்கும் அப்பால் முளைத்த தேவை. இது முப்பாழுக்கும் அப்பால், மூன்று பாழுக்கு அப்பால் விளக்கமாக உள்ள பரம்பொருளே அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அதான் சொல்றாங்க. அப்போ முதல்ல நமக்கு ஏற்பட்ட அஞ்ஞானமான விஷயங்களை குருநாதர் ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றாரு. இதுக்கு ரொம்ப நிதானம் தேவைப்படும். என்ன சொல்றாங்கிறத கூர்ந்து கவனிக்கக்கூடிய மனோநிலை வேண்டும். நான் ஏற்கனவே காலையில தான் நடத்தணும் இல்லையா உங்களுக்கு? மனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எங்க மனதை வைத்து தியானிக்கிறீர்களோ அந்த இடத்துக்கு தக்கவாறு அந்த இடத்தின் செயல்பாடுகளை மனம் பெற்றுக்கொள்ளும். மனம் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி தான். ஆனால் அதில் என்ன போட்டு வைக்கிறீங்களோ அந்த வடிவத்தை எடுத்துக்கொள்ளும். அது கிட்டத்தட்ட நீங்கள் அதில் வந்து தேன் ஊற்றினா தேன் எப்படி இருக்குமோ அந்த நேரத்தில் தான் இருக்கும். இதற்கு அடையாளமாக பெரியவர்கள் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் நம் புரிதலுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்ம மனதை நீங்கள் எந்த இடத்துல ஒருமுகப்படுத்துறீங்களோ, கண்டத்தில் ஒருமுகப்படுத்துறது, நெத்தி பொட்டில் ஒருமுகப்படுத்தலாம், உச்சிக்குழியில் படுத்தலாம், பிடரிக்குழியில் படுத்தலாம், மூலாதாரத்தில் ஒருநிலைப்படுத்தலாம். இப்படி ஒருநிலைப்படுத்தும் பொழுது எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடத்தின் செயல்பாட்டை அப்படியே கிரகிச்சிக்கும். அந்த செயல்பாட்டில் அப்படியே இருக்கும். நான் வந்து ஒரு மருத்துவம் சம்பந்தமான தெளிவை ஏற்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா என்னுடைய செயல் அதிலேயே போகும். நான் ஒரு கலைத்துறையில் போகிறேன்னா என்னோட செயல் அதிலேயே போகும். இதற்கு என்ன காரணம்? இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒருவனால் ஒரு செயலை தவிர்த்து மற்ற விஷயங்களில் ஈடுபட முடியாது அப்படின்னா என்ன காரணம்? அவனுடைய மனம், உள்ளம் எதில் செல்கிறதோ அதிலே அவனுக்கு முன்னேற்றம், மாற்றம் எல்லாம் அதுதான் வரும். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஏதாவது புரியுதா? நல்லா கவனிங்க. குரு சிஷ்யனுக்குள்ள ஒரு சின்ன பாவனை. குருநாதர்கிட்ட சிஷ்யன் கேட்குறான், சாமி தன்னை அறியறதுன்னா என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? இந்த உடம்பு இது, உடம்புக்கு உள்ளே இருக்கிறவன் இவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் சாமி உடம்பு தெரியுது, உடம்பு உள்ளே ஒருத்தன் இருக்கிறானா, அப்படி இருக்கிறான்னா அவனை என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு கேட்கும்பொழுது குருநாதர் ரொம்ப எளிமையாக என்ன விளக்குறாரு? எப்பா தூங்குற, படுக்க போகும்போது நினைவு தப்புது, நினைவு தப்புன உடனே தூக்கம் வந்து போகுது, தூக்கம் வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் கனவு வருது, கனவு வந்த உடனே கொஞ்ச நேரத்தில் ஆழ்ந்த உறக்கம் வருது. இப்போ முதல்ல கனவு தூக்கம் வரும்பொழுது நினைவு தப்பும் பொழுது உன் உடம்பு இங்கே தான் கிடக்கு, அது எழுந்து எங்கேயும் போகிறது இல்லை. ஆனால் கனவுல உன் கூட வந்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, நீ எங்கேயோ போன இல்லையா, யாரு கூடயோ பழகினல்ல, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தல்ல, இதெல்லாம் நடந்தது இல்லை. அப்படி நடந்ததுன்னா இங்கே கிடந்த உடல் எது, அங்கே கனவுல நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த? ஓ ஆமாம், அப்போ உள்ள ஒன்று இருக்குது உனக்கு தெரியுதான்னு கேட்குறாரு. ஆ இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன விளக்குறாரு? உடல் இங்கே கிடக்கு, கனவு இருந்தது, கனவு மறந்து எதுக்கு போகுது? சுழுத்தி. சொல்லுங்க. ஆமாம், சுழுத்திக்கு போகிறானே. அப்போ சுழுத்திக்கு போன பிறகு இந்த மூன்று சம்பவமும் நடந்த பிறகு காலையில் எழுந்து இது அத்தனையும் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு தான் நீ, அந்த அறிவு தான் நீ அப்படின்னு சொல்லும் பொழுது சீடனுக்கு இப்போதான் என்னவா இருக்கு? ஓ அப்படியும் ஒன்று இருக்குல்ல அப்படின்னு யூகம். என்ன பண்றான்? யூகம். இதை தான் வள்ளல் பெருமான் சத்விசாரம்ங்கிறார். என்ன பேரு? சத்து விசாரம். சத்துன்னா என்ன அப்படின்னா இந்த உடம்புல எது நிலையான பொருள்னு அர்த்தம். இந்த உடம்புக்கு அசத்துன்னு பேரு. என்ன பேரு சொல்லுங்க? அசத்து. உள்ள இருக்கக்கூடிய ஜீவனுக்கு சத்துன்னு பேரு. என்ன பேரு? சத்துன்னு பேரு. புரியுதுங்களா? ஏதாவது குழப்புதா? இல்லை, ரைட். அப்போ dhyanam, இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய மூல விளக்கமாக இருக்கக்கூடிய அறிவுதான் நாம் அப்படின்னு குருநாதர் சொல்லிட்டாரு. இதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கும் பொழுது நாம் அமர்ந்து விசாரம் செய்கின்ற வகையில்தான் அது தெளிவுக்கு வரும். நோட்டில் பேனாவால் எழுதுகிறோம், எழுதுகோல் கொண்டு ஒரு காகிதத்தில் எழுதுகிறோம். எழுதுறதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுது? பேப்பர் தெரிஞ்சுது. தெரிஞ்சுதா? பேனா தெரிஞ்சுதா? தெரிஞ்சுது. எழுதும்போது பேப்பரும் தென்படாது, பேனாவும் தென்படாது. இப்போ வள்ளுவர் இதை என்ன சொல்றாரு? எழுதும் எழுதும் பொழுது என்ன சொல்றாரு? எழுதுங்கான் கோல்கானாங்கிறாரு. எழுதும்பொழுது கோல்கானா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, எழுதும்போது கவனம் ஃபுல்லாக எழுத்துல இருக்கும், பேனா மேலே இருக்குமா? இருக்காது. அதுபோல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கும் பொழுது இன்னொரு விஷயம் நழுவி நிற்கும். என்னவா இருக்கும்? நழுவி நிற்கும். அதுபோல உறக்கத்துக்கு போகும்பொழுது நினைவு நழுவும், நினைவு நழுவும். கனவுக்கு போகும்போது சரீரம் ஆமா நழுவும். அதுக்கப்புறம் கனவு நழுவும் போது சுழுத்தி வந்துடும். சுழுத்தியும் நழுவினால் என்ன வரும்? நினைவு வரும். மறுபடியும் நினைவு வரும். பிரஞானம். என்ன வரும்? பிரஞானம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, தியானத்துல இருக்கும் பொழுது ஒரு நிலைக்கு மேல என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பேர்? இப்ப நம்ம சொன்னோம், ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜ் போகும்போது என்ன நடக்குதுன்னு தெரியலன்னா பாழ். என்ன பேரு? பாழ். அப்ப அந்த இடத்துல என்ன இருக்கணும்? பிரஞானம். என்ன இருக்கணும்? என்ன இருக்கணும்? பிரஞானம். அது இருந்தாதான் உங்களை அது விழிப்புல வச்சிருக்குன்னு அர்த்தம். நீங்க விழிப்புல இருந்தாதான் அது dhyanam. இல்லைன்னா பாழ். கொண்டு போய் ஏதோ ஒரு இடத்துல உங்களை என்ன பண்ணுது? அழுத்துதுன்னு அர்த்தம். மறைக்கு மறைப்பு என்ன பண்ணுது? மறைப்பு ஏற்படுத்துதுன்னு அர்த்தம். புரியுதா? ஆனா அதுல அமைதி இருக்கு, ஒன்றுமற்ற நிலை இருக்கு, என்ன ஒடுக்கம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆனாலும் முதல் நிலையில உங்களை என்ன பண்ண கொண்டு போயிட்ட அழுத்தும். என்ன பண்ணா? ஆமா, அழுத்தும், ஆனந்தத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும். ஆனால் அதிலும் நீங்க என்னவா இருக்கணும்? பிரஞானம், தெளிவில் இருக்கணும். அதுக்கு பழகாமல் வராது. என்னவாகாது? பழகாம வராது. பழகலைன்னா இந்த நிலை போதும்னு அதிலே நீங்க சரணாகதி அடைஞ்சிருவீங்க, ஆழ்ந்த உறக்கம் போல. ஆனால் ஆழ்ந்த உறக்கத்துக்கு அப்புறம் என்ன வருது? விழிப்பு வருது இல்ல? அப்போ ஆழ்ந்த உறக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவில் என்ன நடக்குதுன்னு தெரியல. தெரியணும்னா அந்த பாழ் என்னன்னு தெரியணும்னா உங்கள் உள்ள இருக்கக்கூடிய பிரஞை என்ற ஜோதி எரியணும், பிரஞானம் என்ற ஜோதி விளக்கம் அடையணும், எரியணும். அதுக்கு பிராக்டிஸ். அது இல்லாம செயலாக்கம் அடையாது. புரியுதா பாருங்க. சரியா? ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, ஏதாவது குழப்பம் இருந்தா கேட்கலாம்.